அனைவருக்கும் வணக்கம். அறம் இயற்கை வேளாண் பண்ணையிலேருந்து சிவா பேசுகிறேன். நான் எங்கே இருக்கேன்னு தெரிலிங்களா? நம்ம கருப்பு கவுனி வயலுக்குள்ளார தான் இருக்கேன். ஆளே மறைச்சிருச்சு பார்த்தீங்களா, அதோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது நடவு செஞ்சு 100 நாள் ஆகுது. இப்போ வந்து இது பால் பிடிச்சிருக்கு. இது பார்த்தா தெரியும் பார்த்தீங்களா? பால் பிடிச்சிருக்கு. இது அறுவடை வந்து இன்னொரு 50 நாள் இருக்குது. வளர்ச்சி 60 நாள் வரையிலும் இது மாதிரி சுமாராக தான் இருந்துச்சு. 60 நாளுக்கு மேலே அதோட வளர்ச்சியே மாறி போயிடுச்சு. அசுர வளர்ச்சி மாதிரி கிடுகிடுன்னு வளர்ந்துருச்சு அது பாட்டுக்கு. இது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நாளில் பால் ஏறிடும். ஒரு 50 நாளில், 50 அல்லது 60 நாளில் வந்து அறுவடைக்கு தயாராகிரும் கருப்பு கவுனி. நம்ம நாற்றுட்ட சமயங்களை பார்த்தா செப்டம்பர் மாதம் நாற்றுட்டோம். அப்போ கடுமையான வறட்சியாக இருந்துச்சு, மழையே இல்லை. நாற்றோட வளர்ச்சி வந்து ரொம்ப சுமாராக இருந்துச்சு. அதனால அது வளர்ச்சி ஊக்கியாக ஜீவாமிர்தம் கொடுத்தோம். நடவு நடுறதுக்கு முன்னாடி வயலில் வந்து ஜீவாமிர்தம் கொடுத்தேன். ஒரு 2 நாள் முன்னாடி கொடுத்தேன். நம்ம நாற்று நட்டது பார்த்திங்கன்னா ஒத்த நெல் தான் வச்சுருக்கோம். ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி விட்டுருக்கோம். ஒரு நாற்றுல பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தூர் வெடிச்சிருக்கு. களை எடுக்கிறது பார்த்தோம்னா கோணா வெட்டுறது தான் போட்டோம். இது 3 கோணா வெட்டு போட்டிருக்கு. மொத்தமாக 3 தடவை கோணா வெட்டு போட்டோம். நம்ம தோட்டத்தில் பார்த்தா இதுதான் முதல் தடவை பாரம்பரிய நெல் இது எல்லாமே செஞ்சுருக்கோம். இதோட விளைச்சல் வந்து கூடுதலாக இருக்கா குறைவாக இருக்கான்ட்டு அடுத்த முறை வந்து பயிரிடும்போது தான் தெரியும். நன்றி. அன்புடன் சிவா, அறம் இயற்கை வேளாண் பண்ணை, தொட்டியம்.